கூட்டணி ஆட்சி, எல்லாருக்கும் மந்திரி சபையில இடம்னு இவ்வளவு ஆப்ஷன் நீங்க ஓபன் பண்றீங்கல்ல, இதுவே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிஃபன், நீங்க அக்ரஷனா போகாம ஒரு டிஃபன் பண்றீங்க. திரும்பவும் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது தொடர்ச்சியா பேசுபொருள் ஆகுது. அதை தவெக தரப்புல இருந்து புஸ்ஸி ஆனந்த் மறுக்கிறாரு, திரும்ப அது பேசுபொருள் ஆகுது. ரெண்டு தரப்புலையும் பேசுனாங்கன்னு இப்ப நீங்களே கன்ஃபார்ம் பண்றீங்க. சோ அப்போ அங்கேயும் ரெண்டு கட்சிக்கும் மாற்று இல்லைங்கிறத Vijay திரும்ப இது பண்றாரு. இப்ப என்டிஏக்குள்ள Vijay வரப்போறாருங்கிற பேச்சுக்கும் Vijay தரப்புல இருந்து பெரிய ரியாக்ஷன் இல்லைன்னா, அப்ப இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ரேஸ்ல இருந்து Vijay அவர் தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறாரா? நம்ம முதலமைச்சர் அளவுக்கு இல்ல, நம்ம இந்த இவங்க கூட இருந்துகிட்டு ஒரு 30-40 எம்எல்ஏ வச்சுட்டு ஒரு ஃபோர்ஸா மட்டும் இருந்துக்கலாம் அப்படிங்கறத அவரோட திட்டமா? அந்த திட்டத்தை சொல்லிடுங்க ஓப்பனா. தமிழரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் விமர்சகரும் தவெக ஆதரவாளருமான திரு Manikandan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், நேற்று ஆதவ் அர்ஜுனா செய்தியாளரை சந்திக்கிறாரு.
வணக்கம்.
சந்திச்சுட்டு அவர் சில விஷயங்களை பேசுறாரு, வகுப்பில் பத்திலாம் பேசுறாரு. அவர் அதிமுகவை பத்தி பேசாதது கூட என்னால புரிஞ்சுக்க முடியுது. திமுகவை சுத்தி இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நாங்க களம் தவெக திமுகன்னு சொல்றீங்க, ஆனா திமுகவை பத்தி கூட ஒரு விஷயம் கூட பேசாம கடந்து போறாரு. என்ன காரணம்?
இல்ல, கடந்து போகணும் அப்படின்லாம் கிடையாது. நேற்று அவங்க செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும் அவர் வந்து சுருக்கமா வந்து பதில் சொல்லிட்டு போயிருக்காரு. கடந்து போகணும் அப்படின்லாம் இங்க எதுவுமே வந்து கிடையாது.
ம் ம் ம்
அரசியல் அப்படி நம்ம எதையுமே வந்து கடந்தும் போக முடியாது.
ம்
அதுதான் அவங்க கேட்ட கேள்விக்கு மட்டும் அவர் வந்து நேற்றுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தான் விஷயம் நேற்று நடந்தது.
இல்ல சார், இப்போ என்னன்னா நிறைய விஷயங்களை அவரே வலுக்கட்டாயமா பேசுவாரு. நீங்க திமுகவுக்கு எதிராக களமாடணும்னு நினைக்கும் போது அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பேசணும்ல. இடி ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு, அதை சுத்தி நிறைய விஷயங்கள் பேசப்படுது, திமுக எப்படிலாம் அரசியல் ரீதியாக நெருக்கடிக்கு உள்ளாகுதுன்னு பேசப்படுது. இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானே, அதை பயன்படுத்த வேண்டியதானே?
இல்லை, நேற்றுக்கு சூழல் எப்படி இருந்ததுன்னு நமக்கு வந்து தெரியாது. இப்போ எனக்கும் வந்து தெரியாது நேற்றுக்கு சூழல் எப்படி இருந்தது.
ம்
நிச்சயமா அவர் தொடர்ச்சியா திமுக வந்து இன்னும் சொல்ல போனா தலைவர் Vijay அவர்களை விட கடுமையா வந்து திமுக வந்து சாடிக்கிட்டு இருக்கிறது தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஸோ அதனால வந்து அவர் கடந்து போனார் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
ம்
நேற்றுக்கு அந்த சூழல் மேபி இல்லாம இருந்திருக்கலாம்.
இல்ல அதுதான் சரி. என்னன்னா இப்போ அதுல சில கேள்விகள் வருது, நீங்க தவெக திமுக போட்டியானலாம் சில கேள்விகள் வரும்போது அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம திரும்பவும் வந்து விமர்சனத்தை நான் ஒண்ணு சொல்ல வரேன், அதை மட்டும் நீங்க கேட்டுக்கோங்க, நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்றது எப்படி நம்ம இது பண்ண
இல்லை, அதுதான் அவரோட நேரம் நேற்றுக்கு அந்த ஷெட்யூல் அப்படி இல்லாதனால அது குறுகிய சந்திப்பு தான். அது அந்த குறுகிய சந்திப்புல என்ன பேச முடியுமோ அதை வந்து பேசியிருக்காங்க.
முடியும்? சார் திட்டமிட்டு
திமுகவை தவிர்த்துட்டு இங்க அரசியல் பண்ண முடியாது. திமுகவை தவிர்க்கணுன்றது நம்மள, ஏன்னா நம்ம வந்து பிரதான எதிரி, கொள்கை எதிரியாது அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டு நம்ம டிக்ளேர் பண்ணிட்டு தான் இன்னைக்கு அரசியல் பண்றதுனால ஸோ அந்த இதுக்கு வந்து இங்க இடம் இல்லை.
ம் ம் இதுல திமுகவை நம்ம விமர்சிக்காதது என்னால புரிஞ்சுக்க முடியல.
அதிமுக பத்தியும் நேற்று வரலையே. அதிமுக பத்தி கேட்டா அவங்க எதிர்கட்சிங்க, அவங்கள ஏங்க நாங்க விமர்சிக்கணுங்கிறீங்க. அதிமுக சைட்ல இருந்து கடுமையான எதிர்வினை வருது. ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சியில இருந்தாரு, இதுக்கு மேல எங்க போவாருன்னு தெரியாது, தாவேக்கால ஒரு கட்சியா அங்க ரேஞ்சுக்கு அவங்க அதிமுக தரப்புல விமர்சிக்கிறாங்க. ஏன் அதிமுக திமுக நேரடியாக விமர்சிச்சுட்டு போறதுல என்ன தப்பு உங்களுக்கு?
இல்ல, விமர்சனத்தை தாண்டி ஆக்கப்பூர்வமான அரசியல் அவர் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ பூத் கமிட்டி மாநாடுகள்ல வந்து அவர் பிஸியா இருக்கார்.
ம்
அவர் கொடுத்த வேலைகளை அவர் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கும்போது ஸோ இதை வந்து தேவையில்லாத விஷயமா கூட அவர் வந்து நேத்திக்கு நினைச்சிருக்கலாம் அந்த பர்டிகுலர் ஷெட்யூல்ல. அதனால திமுகவே சரி அண்ணா திமுக சரி, இப்ப நம்ம விமர்சனம் பண்றதை தாண்டி அவங்க இங்க வந்து ஒரு இஷ்யூ நடக்கும்போது தான் நம்ம வந்து விமர்சனம் பண்ண முடியும்.
ம்
நேத்திக்கு அந்த இடத்துல அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனாலதான் அதுக்காக வந்து அவர் வந்து திமுக எங்கேயுமே வந்து விமர்சிக்காம இல்லைன்னு நம்ம சொல்ல
இல்ல விமர்சிக்கிறதுன்னு இல்லை. இப்ப என்னன்னா திமுகவை சுத்தி இவ்வளவு விஷயங்கள் நடக்குது இல்ல, திமுக நீங்களும் திமுக நெருக்கடி கொடுக்க தானே காலத்துக்கு வந்திருக்கீங்க, திமுக தோற்கடி தானே வந்திருக்கீங்க. அப்ப இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இல்ல. அப்ப நீங்க விமர்சிக்கலாம், அப்ப என்ன அர்த்தம்? அப்போ என்ன நடக்குது பின்னாடிங்கிறது கேள்வி இயல்பா வர சகஜம் தானே.
இல்லை, அப்படிலாம் கடந்துலாம் போகணுன்றதுலாம் இல்லை. நிச்சயமா வந்து அவர் வந்து வருங்காலங்கள்ல இல்லை கூடிய விரைவில் வந்து செய்தியாளர் சந்திப்புல இல்லை அவர் வந்து அவரே கூட ப்ரெஸ் மீட் வச்சு கூட நிச்சயமா வந்து சொல்வார். அந்த மாதிரி எந்த விதமான கிடையாது. அவங்கள வந்து
சோ திமுகவோட தவெக இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பேசுறாங்களே.
இல்லை, கிடையவே கிடையாதுங்க. அதான் சொல்றேன், நம்ம டிக்ளேர் பண்ணி தான் வந்திருக்கோம். அரசியல் எதிரி யாரு, கொள்கை எதிரி யாருன்றது ரொம்ப கிளியரா போதும். களம் வந்து நமக்கு சாதகமா இருக்கிறதுனால அந்த வேலைகள்ல வந்து அவர் கொடுத்துருக்க வேலைகள் வந்து துரிதப்படுத்துறதுக்காக அவர் வந்து உண்மையை சொல்லணும்னா பயங்கரமான ஒர்க் ப்ரெஷர்ல இருக்காரு. ஸோ அந்த வேலையில வந்து போயிட்டு இருக்காரு.
என்ன ஒர்க் நடக்குதுன்னு கேக்குறாங்களே சார். தவெக களத்துல இருக்கானே தெரியல. அதுவும் குறிப்பா என்டிஏ அமைஞ்சதுக்கு அப்புறம் தவெக ஒரு சின்ன ஒரு ஃபோர்ஸ் மாதிரி தான் தெரியுது, ஒரு பொருட்டே இல்லாத மாதிரி தான் இருக்குன்னு தானே சொல்றாங்க.
சார் இப்போ நான் வந்து கேட்குறேன், திருப்பி அதே கேட்குறேன்.
ம் ம்
இப்போ திமுக களத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்
மக்களுக்கு எதுவுமே செய்யல சார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே விளம்பரம் தான் போயிட்டு இருக்குண்டி, அதை தாண்டி மக்களுக்கு எதுவுமே செய்யல.
ம் என்ன செய்யலன்னு சொல்லுங்க.
என்ன என்ன செஞ்சிருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்களேன்.
ம்
இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, விவசாயிகள் எவ்வளவு போராடிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா 4 நாள் கூட ஒரு விவசாய போராட்டம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம்.
ம்
விவசாயிகள் கொடுத்த எந்த வாக்குறுதியும் வந்து நிறைவேற்றல.
ம்
மக்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியும் வந்து அவங்க திமுக கொடுத்த வாக்குறுதியிலே நிறைவேற்றல. நீட்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணல. மக்களுக்கு
இதெல்லாம் நீங்க பேசலாமே சார். நேத்து செய்தியாளர் சந்திப்புல கூட விட்டுட்டு நிக்கிறீங்களே சார்.
அதை தான் சார் சொல்லணும்.
ம் ம் ஏன் அதிமுக பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
கண்டிப்பா பேசணும், பேசுவாங்க, நிச்சயமா பேசுவாங்க. அதிமுக அவரே வந்து நேற்று ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு.
ம்
நம்ம தொடர்ச்சியா தவெக ஆரம்பிச்சது நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மக்களால் ஏற்கனவே வந்து புறக்கணிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க. அவங்க ஒண்ணு இன்னைக்கு ஆளும் கட்சியா இல்ல.
சார் 20% ஓட்டு வச்சிருக்காங்க சார்.
இல்ல சார், நம்ம அதுல இல்ல நம்ம அதிமுக விமர்சனம் பண்ணவே இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல, அதுக்காக அதிமுக வந்து புனிதமான கட்சின்னு நம்ம வந்து சொல்ல வரல.
ரெண்டாவது இடத்துல அவங்க தான் சார் இருக்காங்க. ம் ம்
இன்னைக்கு களம் வந்து யார் இருக்காங்க, மத்தியில இருக்கவங்களும் மாநிலத்தில் இருக்கவங்க வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து கேள்வி கேட்க முடியுமா கண்டி விமர்சனன்றதை தாண்டி ஆக்கப்பூர்வமான கேள்விகளை நம்ம கேட்கணும். இதுதான் இப்ப நீங்க சொல்றீங்களா விமர்சனம்ன்றதே நம்ம வந்து பண்ணல.
ம்
திமுக நம்ம வந்து விமர்சனம், அவங்க நல்லா ஆட்சி பண்ணாங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு போயிருந்திருப்பார். ஸோ இங்க என்ன பிரச்சனைனா மக்களுக்கான தேவைகள் தீர்க்கப்படல. இங்க வந்து ஒரு ஒரு வேக்கும் இருந்துட்டே இருக்கு.
அம்மையார் ஜெயலலிதாக்கு அப்புறம் கலைஞர் ஐயாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வேக்கம் இருந்துட்டு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போதே நிறைய முட்டுக்கட்டுகள் வந்து அவர் வந்து ஆரம்பிக்க விட பயமுறுத்தி அவர் வந்து ஆரம்பிக்க விடாம பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்த நிறைய நடிகர்கள் வந்து அதே மாதிரி பண்ணாங்க. விஜயகாந்த் அவர்கள் நல்லா வந்தாங்க. பட் வந்தாலும் வந்தாங்கன்னா அவருக்கு பயங்கரமா அவர் வந்து நெகட்டிவா ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி நல்ல மனிதரை வந்து களத்தை விட்டே அமைச்சிட்டாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு உடம்பு முடியாம அவர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் ரொம்ப வீரியமா தான் வந்தாரு. டார்ச் லைட்லாம் எடுத்து அடிச்சு டிவி எல்லாம் உடைச்சு திமுக தான் என்னோட எதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்தார். இன்னைக்கு திமுக இப்ப கரைஞ்சிட்டார். பட் நம்ம அந்த மாதிரி எந்த அரசியலும் நம்ம அந்த மாதிரி ஃபார்முலா யாரோட ஃபார்முலா நம்ம வந்து ஃபாலோ பண்ணல. அதே மாதிரி இவங்க மற்றவங்களுக்குலாம் செட் பண்ண மாதிரி நெரேட்டிவ் வந்து நிச்சயமா திரு விஜய் அவர்களுக்கு வந்து செட் பண்ண. ஏன்னா இவருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கு, ரசிகர்.
இல்ல சார், ஆல்ரெடி திமுக உங்களுக்கு எதிராக நெரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. நீங்க பாஜக கூட்டணிக்குள்ள வரப்போறீங்க அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. அதுக்கு தவெக தரப்புல இருந்து எந்த எதிர்வினையுமே இல்லை. தமிழிசை கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு, நாங்க கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்றாரு. இது நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைவரை சொல்ல சொல்லுங்கன்றாரு. நேத்து ஆதவ் அர்ஜுனாவும் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. சோ தவெக என்டிஏக்குள்ள வரப்போறாங்கன்ற ஒரு நெரேட்டிவ் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செட் ஆன மாதிரி இருக்கு. அவர் உள்ளதான் வரப்போறாங்க, அவர் விஜய் தான் சொல்லணும்ன்ற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இதை நீங்க என்ன கவுண்டர் பண்ணீங்க? என்டிஏ கொள்கை எதிரி நீங்க வந்து சொல்றீங்க, ஆனா அவங்க கூட தான் நீங்க சேர போறீங்கன்னு ஒரு நெரேட்டிவ் வரும்போது அதை நீங்க என்ன கவுண்டர் பண்ணீங்க?
இல்ல இதே பாத்தீங்கன்னா அம்மையார் வந்து தமிழிசை தான் வந்து சொல்றாங்க. அவங்க தான் வந்து பாஜகவோட மாநில தலைவர் கிடையாது. மாநில தலைவர் சொல்லவே இல்லைங்களா?
மாநில தலைவர் கூப்பிட்டா ஓகே உங்களுக்கு?
இல்ல இல்ல சொல்றேன், மாநில தலைவர் சொல்லவே இல்லைன்ற அவங்க வந்து அவங்கள பிரசன்ஸ் இருக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க சார். அதுக்கெல்லாம் வந்து தலைவர் வந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர் வந்து இப்போ அவரோட வேலைகள் அவர் வந்து கான்செப்ட் இல்ல இல்ல நிச்சயமா பண்ணுவாங்க சார்.
இல்ல சார், ஒரு நெரேட்டிவ் செட் ஆகுது இல்ல?
அதை சொல்றேனே, எளிதெல்லாம் கிடையாது. அரசியல் வந்து இங்க எளிது கிடையாது. அவ்வளவு எளிதா வந்து இங்க வந்து யாரும் வந்து வளரவும் விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து தெரியுது. நிச்சயமா அவர் வந்து சொல்லியிருக்கணும். அதுல எனக்கு வந்து மாற்று கருத்து உண்டு, நிச்சயமா உண்டு. நிச்சயமா சொல்லியிருக்கணும். அவர் சொல்லுவார், 1 or 2 டேஸ்ல நிச்சயமா அவர் வந்து சொல்லலாம். இல்ல அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்புல நிச்சயமா சொல்லுவாங்க.
இல்ல நேத்தே திரு ஆதவ் அர்ஜுனா நாங்க பேசுறோம்னா தலைவர்கிட்ட கேட்காம பேசுவோமா? அவங்க சொல்லிதானே நாங்க பேசுறோம். அது கிட்டத்தட்ட தலைவர் கருத்து தானே அவர் பேசுறாரு.
இல்ல கரெக்ட் தான், உண்மை.
ஆனா இப்ப கிட்டத்தட்ட இவங்க ஒரு 40 சீட்டு விஜய்க்கு ரெடி ஆயிருச்சு, விஜயெல்லாம் அமித்ஷா சொல்லிட்டா விஜய் வந்து சேர வேண்டியதுதான், இப்படியான பேச்சுகள் தானே தொடர்ச்சியா இருக்கு.
இல்ல சார், இது நிச்சயமா தலைமை தான் சார் இதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. திரு விஜய் அவர்களோ இல்ல வந்து மாண்புமிகு
இல்ல பாஜக மீறி திமுக அதிமுகவாலே நிக்க முடியல, விஜய் எங்க நிக்க போறாங்க? இன்னைக்கு ரெய்டு இந்த மாதிரி விஷயங்கள் திமுக நெருக்கடி, அதிமுக ஆல்ரெடி கூட்டாளியா தான் இருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி தாவேக்காவால நிக்க முடியுமான்னு கேக்குறாங்களே.
சார், மடியில கனம் இருந்தாதான் சார் வழியில பயம் இருக்கும். எங்களுக்கு எந்த மடியிலையும் கனம் இல்லை. இவங்க தவறு பண்ணியிருக்காங்க, பயப்படுவாங்க. திமுக மேலேயும் இன்னைக்கு 1008 இன்னைக்கு ஏன் சார் இன்னைக்கு இது வந்து ரைடு நடக்குது? இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு தலைமறைவா இருக்காங்களே, ஏன் தலைமறைவாங்க? அதெல்லாம் நம்ம வந்து பேசல. நம்ம ஆக்கப்பூர்வமான அரசியலை மட்டும் நம்ம பேசுவோம். அதை சொல்றேன், திமுக இதே மாதிரி தொடர்ச்சியா நம்ம வந்து பேசும்போது நாங்க அதுக்கு வந்து பதிலடி கொடுத்தா திமுக நிச்சயமா வந்து தாங்க முடியாது. ஸோ நம்ம வந்து ஒரு எங்க தலைவர் சொன்ன மாதிரி தான் ஒரு பொலைட்டான ஒரு அரசியல் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு, நியாயமான அரசியல் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. மற்றபடியே வந்து பேசக்கூடாது, பேசல அப்படின்லாம் ஒண்ணு.
இல்ல இன்னும் எவ்வளவு நாள் அமைதியா இருக்க போறீங்க? இன்னும் தேர்தலுக்கு கரெக்டா 10 மாசம் தான் சார் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா இதுக்கப்புறம் நீங்க பாப்பீங்க ஆக்ரோஷமான அரசியலை பாப்பீங்க.
ஒருவேளை ஜூன் மாசத்துக்காக வெயிட் பண்றீங்களா?
நிச்சயமா பதிலடி. இல்ல இல்ல இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதிலடிகள் வந்து கொஞ்சம் வேகமா வரும்னு நாங்களும் வந்து எதிர்பார்ப்போம். உங்களை மாதிரி நாங்களும் தான் காத்துட்டு இருக்கோம்.
ம்.
நிச்சயமா அதுக்கான பதில் வந்து வரும்.
ம். சோ அப்ப இப்ப இந்த வேகம் போதாத மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல வேகம் போதாதுன்னு இல்லை சார், என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் துரிதப்படுத்துவாங்க, நிச்சயமா வந்து துரிதப்படுத்துவாங்க.
ம்.
திமுகவை கேள்வி கேட்கணுன்றது பிரதானம் தாண்டி அவங்க மக்களுக்கான சேவைகள் செஞ்சாங்கன்னா
இல்ல சார், அவங்க மக்கள் நீங்க சொல்ற மாதிரி அவங்க எதுவும் செய்யல, எதுவும் திட்டங்கள் கொண்டு வரல, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலாம் சொல்றீங்கல்ல, அதை நீங்க ரொம்ப வீரியமா எடுத்துட்டு போகணும்ல. நாங்க உங்களுக்கு எங்களுக்கும் தான் போட்டின்னா அவங்க ஒரு தப்பு பண்றதை நீங்க வீரியமா எடுத்துட்டு போகணும்ல. அதிமுக அவ்வளவு வீரியமா களத்துல இயங்குறாங்க, ஏடி ரைட கையில எடுத்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, தொடர்ச்சியா இயங்குறாங்க. நீங்க எங்க இருக்கீங்கன்னே தெரியலையே.
இல்ல அப்படிலாம் கிடையாது. தொடர்ச்சியா வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா இப்ப நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து பேசிட முடியாது. ஸோ தலைமை வந்து நிச்சயமா அதுக்கான வந்து பதிலடி.
சோ அப்ப தாவேக்கால பேசுறதுக்கு விட மாட்டாங்கன்றீங்களா?
நான் அந்த அர்த்தத்துல சொல்ல, இந்த பர்டிகுலர் இஷ்யூல வந்து தலைமை வந்து இதுக்கான விளக்கம் வந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
ஏற்கனவே வந்து சொல்லியாச்சு சார். அதை வந்து மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களே வந்து ரொம்ப கிளியரா சொன்னாங்க. அதிமுகவோட கூட்டணி போறோம்னு சொல்லும்போது அவங்க வந்து கிளியரா வந்து அறிக்கை கொடுத்தாங்க.
ம்.
அதிமுகவோட எந்த காலத்துலயும் எங்களுக்கு கூட்டணி இல்லை, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியோட நடந்து நீங்க சொல்ற மாதிரி இவங்க வந்து ஒரு நெரேட்டிவ் தான் செட் பண்ணிருக்காங்கல்ல.
ஆனா பிஜேபியோட கூட்டணிக்கு ம்.
பிஜேபி தரப்புல இருந்து இது வரைக்கும் யாரும் வந்து தவெகவோட பேசவே இல்லை. இது எல்லாமே வந்து ரூமர் தான்.
ம்.
நம்ம வந்து யார் வேணாலும் பேசலாம், ரூமர் பேசுறதுக்குலாம் அவங்க வந்து பதில் சொல்ல முடியாது.
ம்.
நிச்சயமா இது வந்து இதோட தாக்கம் பெருசா இருக்குது. அதனால நிச்சயமா அவங்களும் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இப்ப அதனாலதான் சிடிஆர் கூட வந்து நீங்க சொல்லியிருக்காரு, இல்லைங்க அப்படிலாம் எங்க கருத்தே வந்து கிடையாது, நாங்க வந்து கொள்கை எதிரோட போக மாட்டோம்னு சொல்றாங்க. அதுதான் என்னோட கருத்தும் கூட. ஒரு காலம் வந்து நம்ம வந்து பிஜேபியோட போறதுக்கான சாத்தியக்கூறுகளும் கிடையாது, வாய்ப்பும் கிடையாது.
ம். ம். ஆனா உள்ளுக்குள்ள நீங்க சொல்றீங்களே வாய்ப்பு இல்லை, இந்த முடிவை விஜயே எடுக்க முடியாது, பாஜக தான் இந்த முடிவை எடுக்கணும்னு தானே சொல்றாங்க. ஏன்னா முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுல தான் தவெக இருக்கு, இந்த முடிவே பாஜக தான் எடுக்கணும், சொன்னா விஜய் வந்துட போறாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்காங்க.
சார் யாரும் யாரையும் இங்க வந்து கட்டுப்படுத்த முடியாது சார்.
ம்.
அப்படிலாம் வந்து யாரையும் இங்க வந்து இது வந்து ஜனநாயக நாடு.
ம்.
நீங்க என்ன வேணாலும் மிரட்டி பார்க்கலாம், உருட்டி பார்க்கலாம். பட் தொண்டர்களோட பலம் அவர்களுக்கு, அவரும் வந்து இன்னைக்கு வந்து 30 ஆண்டுகள் வந்து சினிமால இருந்து அரசியல் அவருக்கும் வந்து தெரியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கே வந்து ஒரு காலத்துல வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணவர் தான். அவரும் வந்து அவங்க அப்பாவும் சரி இவருக்கும் சரி நல்ல அரசியல் புரிதல் இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஒரு குடிமகனா முதல்ல வரிசையில் நின்று ஒரு ஓட்டு போற அளவுக்கு அவர் வந்து, நான் சொல்றது ஆர்வம் இருக்கு அரசியல். அப்பவே சினிமால இருந்த காலத்துல அரசியல் ஆர்வம் இருக்கு.
ம்.
ஸோ இவரை நம்பி இப்ப இன்னைக்கு பல கோடி தொண்டர்கள் இருக்கும்போது நிச்சயமா அவர் வந்து வீரியமா தான் செயல்படுவார், வீரியமா தான் செயல்படுவார். கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க.
ம்.
அந்த மௌனம் வந்து விரைவில் கலையும்.
இல்ல சார், இப்ப என்னன்னா இங்க என்டிஏ வந்து ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்னும் நிறைய கட்சிகள் உள்ள வரப்போறதா சொல்றாங்க. திமுக கூட்டணி ஆல்ரெடி களத்துல உறுதியா இருக்காங்க, அவங்களும் தொடர்ச்சியா அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது நான் இன்னும் ஒரு நாள் குறிச்சிருக்கேன், ஜூன் மாசத்துல இருந்து என்னோட பயணம் ஆரம்பிக்கிறேன், அன்னைக்கு தான் நான் வருவேன், அதுக்கு முன்னாடி வரமாட்டேன்.
இல்ல இல்ல அப்படிலாம்
ஒரு வருஷத்துல வந்து ஒரு கட்சியை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி இது பண்ணி போற்ற முடியுமா சார்?
இல்ல அப்படிதான் ஜூன் மாசம் வருவோம் அப்படிலாம் இல்ல இல்ல சார், இல்ல இல்ல அதை சொல்றேனே, இது கட்டமைப்பு பெருசு சார்.
இன்னும் நிறைய மாவட்ட செயலாளர்களே போடலன்றாங்க சார்.
நான் சொல்றேனே, நான் கேட்கிறேன், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல 1 கோடி உறுப்பினர்கள் வந்து கடந்திருக்காங்க. வீரியம் இல்லாமலாம் இவ்வளவு வேலைகள் வந்து செய்ய முடியாது. அலை அலையா வந்துட்டு தான் இருக்காங்க.
ஒன்றும் இல்லை, எவ்வளோ மாற்று கட்சியில இருந்து
இல்ல, இந்த என்டிஏ ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அந்த வேகம் கம்மியாயிடுச்சு, கம்மியான மாதிரி இருக்கே.
இல்ல சார், எங்கேயுமே வேகமா கம்மியாகல சார். செய்திகள் மேபி வராம வேணா இருக்கலாமா கண்டி, வேகங்கள்லாம் வந்து குறையல. இன்னமும் மாற்று கட்சியில இருந்து வந்து இணைஞ்சிட்டு தான் இருக்காங்க. பட் அது என்னன்னா செய்திகளா இவங்க வந்து வெளியிடுறது இல்லை. ஆனா வெளியிடணும்னு சொல்றேன்.
யாரு மாற்று கட்சியில இருக்கு? சிடிஆர் ஆதவ் அர்ஜுனா தவிர யாரு இணைஞ்சா சார்?
இல்ல இல்ல சார், தொண்டர்களே சொல்றேன் சார், எங்க பகுதியிலேயே எங்க தொகுதியிலேயே சரி அலை அலையா வந்து இணைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அது வந்து செய்திகள் ஆக்கப்படலைன்னு சொல்றேன்.
சார், யாரையும் பார்க்கவே முடியல. உள்ள புதுசா நீ இணைய வர தலைவர்களே உள்ள அனுமதிக்கப்படுறது இல்லைங்கிறது தானே சார் விமர்சனமே.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லை சார், அப்படிலாம் இங்க எந்த தடையும் கிடையாது.
எத்தனை மூத்த பத்திரிகையாளர்கள் அதை பத்தி பேசுறாங்க?
வரவங்க வந்து வரலாம், எப்ப வேணாலும் பொதுச் செயலாளர்கள் வந்து அவைலபிள் தான், யார் வேணாலும் வந்து இணையலாம். இப்ப எவ்வளோ அமைப்பு அப்படிலாம் கிடையவே கிடையாது சார்.
அவரை பார்க்கவே முடியலன்னு தான் சொல்றாங்க சார்.
சார் 24/7 நிச்சயமா கிடையாது சார்.
கதவை இறுக்கி பூட்டி வச்சுக்கிறாங்கன்னு தான் விமர்சனமே.
இது தவறு. அதை சொல்றேனே, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்களா அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
ஒரு 24 மணி நேரம் அவர் அவைலபிள் தான்.
ம்.
சென்னையில தான் அவர் இருக்காரு, யார் வேணாலும் சந்திக்கலாம்.
ம்.
மேக்சிமம் அவர் வந்து கட்சி அலுவலகத்தில் தான் இருக்காரு, தொண்டர்களோட தான், மாவட்ட செயலர்களோட தான் சுற்றுப்பயணத்துல இருக்காரு.
ம். ம்.
யார் வேணாலும் சந்திக்கலாம். ஆனா வர எல்லாரையும் இணைச்சிக்க முடியாதுங்களா? அது வந்து இவங்க வந்து ஃபில்டர் பண்ணுவாங்க, யாரை எடுக்கணும் யாரை சேர்க்கணுன்றது அது வந்து தலைமை வந்து முடிவு பண்ணுவாங்க.
ம்.
அதனால எல்லாரையும் எடுத்துக்க முடியாது.
ம். ம்.
ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கு இல்லை அந்த மாதிரி இருக்குன்னா அவங்கள நிச்சயமா கட்சியில வந்து சேர்த்துக்க முடியும்.
ஓ, இப்ப இருக்கிற இவ்வளோ நம்ம சார், இதெல்லாம் சர்க்கார் படமா சார்?
இல்ல சார், யார் வேணாலும் வருவாங்க சார்.
என்ன சார் நீங்க?
இல்ல சார், இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா வரவங்களை வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணி தான் சார் நம்ம எடுக்க முடியும்.
ம்.
நம்ம புதிய கட்சி, பழைய கட்சி கிடையாது. இப்போ நீங்க மற்ற கட்சிகள் போனீங்கன்னா அவர் எவ்வளவு வந்து கிரிமினல் வழக்கு இருக்கு, அதுதான் அவருக்கு வெயிட்டேஜ். அதை தான் வச்சு நீங்க வந்து நீங்க பிரதான கட்சிகளை நீங்க போங்களேன், மாவட்ட செயலர் எப்படி நீங்க கொடுக்குறாங்க, அவர் எத்தனை கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கு, அவர் எவ்வளவு வந்து மசில் பவரும் மணி பவரும் இருக்கு, அதை வச்சு இங்க சாமானியன் கூட வந்து பதவிகள் வந்து கொடுக்கப்படுது.
ம்.
இங்க இருக்கிற எல்லாருமே மாவட்ட செயலர் எல்லாமே பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல வந்தா சாமானிய மக்கள் தான்.
ம்.
அதனால யாரும் வந்து
தேர்தல் ஜனநாயகத்தை கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா இங்க வந்து என்னன்னா வாக்குகள் வந்து அறுவடை பண்றது எப்படி பண்றாங்கன்னா பர்ச்சேஸ் பண்றாங்க, பணத்தை கொடுத்து வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க.
ம்.
ஆனா இது முதல் முறையா இந்த எலெக்ஷன்
சார், பணம் வாங்கிட்டு மாத்தி ஓட்டு போட்ட வரலாறுலாம் தமிழ்நாட்டுல இருக்கு.
இல்ல சார், அதை தான் சார் சொல்றேன்.
ம்.
இந்த 26 எலெக்ஷன் இதுக்கு முன்னாடி அந்த எலெக்ஷன் முற்றிலும் மாறுபடும். நீங்க பாருங்க, ஒரு புதிய சக்தி இன்னைக்கு இளைஞர்களே சரி, பெண்களும் சரி, மக்களும் சரி, இன்னைக்கு எல்லாம் வெறுத்து போயிருக்காங்க. பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து இப்ப யாரும் கோட்டரும் கோழி பிரியாணி கொடுத்து யாரையும் இன்னைக்கு ஏமாத்த முடியாது சார். மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. தலைவர் விஜய் பின்னாடி வந்து அணி திரள்வாங்க.
இப்ப திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி. இப்ப எப்படி தவெக தனித்து போட்டியிடுமா இல்ல வேற ஏதாவது கூட்டணி ஆப்ஷன்? தாவேக்காக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? கூட்டணி தனிச்சு தான் நின்னு ஆகணும், வேற வழி இல்லைன்ற மாதிரி தானே இருக்கு.
இல்ல சார், இப்போ திமுக வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணியில 13 கட்சிகள் இருக்காங்க.
ம்.
இன்டாக்ட்னு சொன்னாலும் அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்குதான்.
ஆனா யாரு விஜய்கிட்ட வர மாட்டாங்களே.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா அது காலம் சொல்லும் சார்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி 11 மாதம் இன்னும் இருக்கு, அங்க வந்து இருக்கு. அதே மாதிரி வேல்முருகன் அவர்களும் வந்து ரெண்டு பக்கமும் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல கூட நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. திமுக ஒருவேளை நமக்கு கம்மியான தொகுதி கொடுத்தாங்கன்னா நம்ம தவெக பக்கம் போகலான்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் இருக்கு. அவங்களே வந்து நிறைய பேசுறாங்க.
ம்.
ஈவன் வந்து விடுதலை சிறுத்தையும் சரி, எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. அதிமுக கூட்டணியிலும் ஒரு சிலர் வந்து போனாலும் இன்னும் பாமக வந்து ஓப்பன்ல தான் இருக்காங்க, தேமுதிக ஓப்பன்ல தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து இருக்காங்க.
நேரம் காலம் கருதி அவங்க அரசியல் கட்சி வராங்கன்னா சும்மா வர மாட்டாங்க சார். அவங்க தொகுதிகள்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரி கூட்டணி உடன்பாடு எல்லாம் சரி பண்ணும் வரும்போது அவங்க நிச்சயமா வருவாங்க. நம்ம யாரையும் இதுல வந்து தடுக்க முடியாது
இல்ல, இவங்க எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி 20 ஆண்டு காலம், 25 30 ஆண்டு காலம் தமிழகத்துல தீவிர அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்க அன்டெஸ்டடா இருக்கிற விஜய் தலைமை ஏத்துக்கிட்டு எப்படி வருவாங்க? ஒரு பாமகவோ விசிகாவோ தேமுதிகவோ யாரா வேணா இருக்கலாம், எப்படி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார். அன்டெஸ்டட்னு நம்ம வந்து சொல்ல முடியாது சார்.
ம்.
ஏன்னா சொல்றேனே, இப்ப நம்ம பாத்தீங்கன்னா 143 பேர் ஏற்கனவே வந்து உள்ளாட்சிகள் நின்று நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். எந்த விதமான பின்புலமும் இல்லாம வெறும் வந்து மன்றமா இருக்கும் போதே, மக்கள் மன்றமா இருக்கும் போதே வந்து நம்ம உள்ளாட்சியில வந்து ஜெயிச்சிருக்கோம், நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
ம்.
சரிங்களா? அதனால வந்து அன்டெஸ்டட்னு சொல்ல முடியாது.
ம்.
அன்டெஸ்டட்னா அப்படின்னா எல்லாருமே அன்டெஸ்டட் தான் சார். இப்போ எலெக்ஷன் நடந்ததுன்னா இல்ல சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், எந்த பின்புலமும் இல்லை.
சார், உள்ளாட்சி எலெக்ஷன்ல அந்த லோக்கல் செல்வாக்கு தானே சார், அந்த தனிப்பட்ட செல்வாக்கு தானே சார்.
ஒரு தலைவர் வந்து பிரச்சாரத்துக்கு போல, நம்ம வந்து எந்த பணமும் கொடுக்கல, ஒரு பைசா செலவு பண்ணாம அவங்க வந்து அவரோட முகத்தை மட்டும் காமிச்சு ஜெயிச்சு இன்னைக்கு பர்ஃபார்மும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து இவர் பின்னாடி பல கோடி இளைஞர்கள் இருக்காங்க சார். அவங்கள வந்து நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாற்று சக்தியா திரு விஜய் அவர்களை வந்து பாக்குறாங்க. அதனால அவர் வந்து களம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, மக்கள் ஆதரவு நல்லா ஏகோபித்து இருக்கு. அதனால களம் வந்து எங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்கு.
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா, இப்போ நீங்க பாமகவோ இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் பாமக வெளியே இருக்காங்க, தேமுதிக வெளியே இருக்காங்க, சீமான் வெளியே இருக்காரு.
சீமான் வர மாட்டார் சார். அவர் எப்பவுமே வந்து தனித்து தான் அவர் சொல்லிட்டாரு.
ஆப்ஷன் உங்களுக்கு ம்.
வேட்பாளர் இல்ல, கிடையவே கிடையாது. அந்த ஆப்ஷன் வந்து க்ளோஸ்டு.
ம்.
அது வந்து சும்மா நம்ம வேணா இல்ல கிடையாது சார்.
அவரே வந்தா கூட சேர்த்துக்க மாட்டீங்க போல இருக்கே.
நம்ம யதார்த்தத்தை பேசுவோம் சார், யதார்த்தத்தை வந்து பேசணும்.
ம். ம்.
அவர் வந்து ஆப்ஷன் வந்து க்ளோஸ்ட், அவர் யாரோடும் போக மாட்டார், அவர் வந்து தனித்து தான் இருக்காரு.
ம். ம். ம்.
நமக்கு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் நிறைய இருக்கு. அதே நேரத்துல மக்களோட நிச்சயமா கூட்டணி வந்து இருப்பாரு இவரு. மக்கள் வந்து ஏகோபித்த ஆதரவுல நிச்சயமா இது வந்து மிகப்பெரிய சார் நீங்க பாருங்க, அதுதான் சொல்றேனே.
ம். சார், தனிச்சு நின்று எப்படி சார் வெற்றி பெற முடியும்? நீங்க ஒரு மாற்று, நீங்க மாற்றுன்னு சொல்ல மாட்டீங்க, கூட்டணிக்கான வியூகத்தும் வகுக்க மாட்டீங்க, ஆனா வரவங்களையும் நீங்க புதுசா வந்து கட்சியில இணைய வரவங்களையும் சேர்த்துக்க மாட்டீங்கிறதா விமர்சனமே.
இல்ல நம்ம சார் யாரையுமே சேர்க்காமலாம் இல்லை.
ஆனா பாஜக கூட கூட்டணினா அமைதியா இருக்கீங்கன்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன?
இப்போ சார், இப்போ சொல்றோம் சார், சார் இப்போ சொல்றோம் சார், பாஜகவோட ஒரு காலம் கூட்டணி கிடையாது, திமுகவோட நம்ம போகவே முடியாது, 100% உறுதி.
எப்படி என்டிஏக்குள்ள போயிடலாங்கிறது தான் நோக்கமா? உறுதியா இருக்கீங்க, உறுதியா இருக்கீங்க. ம்.
சரிங்களா? இந்த ரெண்டு கூட்டணிக்கு நம்ம வந்து போகவே மாட்டோம். பாஜகவோட போக மாட்டோம், திமுக நீங்க உடனே கேட்கலாம், அப்ப அண்ணா திமுக கூட போலாமான்னு கேட்கலாம். அண்ணா திமுக வந்து என்டிஏல இருக்கிறதுனால அந்த ஆப்ஷனும் வந்து கிடையவே கிடையாது.
இல்ல, நான் அப்படி கேட்க மாட்டேன். ம்.
முன்னாடி வந்து அவங்க பேசுனதெல்லாம் உண்மைதான். அண்ணா திமுக வந்து பேசணும் அப்பயே வந்து இவங்க வந்து மறுத்துட்டாங்க. ஏன்னா எங்கள் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லும் போது நம்ம இன்னொரு கூட்டணிக்குள்ள நம்ம வந்து இன்னொரு மூணாவது மனுஷனா நம்ம போறதுக்கு அங்க வந்து வாய்ப்பே கிடையாது.
ம். ம்.
ஸோ அதனால அது வந்து க்ளோஸ்ட். எங்க தலைமையில கூட்டணி, எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு யார் வராங்களோ அவங்களோட நிச்சயமா வந்து கூட்டணி பலமான கூட்டணி வந்து
இப்போ நீங்க அதிமுகன்னு பேசுனதுனால அதிமுக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருந்திருக்கும். நீங்க வந்து நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க தான் பிரதான கட்சி, நாங்க தான் முதன்மை கட்சின்னு அன்டெஸ்டடா இருந்து நம்ம வந்து ஒரு தேவையில்லாத காலதாமதத்தினாலதான் இன்னைக்கு என்டிஏ மாதிரி ஒரு பெரிய கூட்டணி ஃபார்ம் ஆயிடுச்சு.
சார். திருப்பி திருப்பி அன்டெஸ்டட்னு சொல்லாதீங்க. புதுசா இப்பதான் சார் கட்சி ஃபார்ம் பண்ணிருக்கோம். கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்றோம் 2024 பொது தேர்தல் தான் நம்ம வந்து அணுகுவோம்.
அதனாலதான் அன்டெஸ்டட் சார், அதனாலதான் அன்டெஸ்டட் சார்.
இல்ல அதான் பொது தேர்தலை நம்ம அணுகும் போது எல்லாருமே சார், நான் என்ன சொல்றேன்னா திமுக ஆரம்பிச்ச உடனே ஆட்சிக்கு வந்துட்டாங்களா?
ம்.
10 ஆண்டு காலம் ஆட்சி.
அததான் நானும் ஆனா நீங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்கிறீங்களே திமுக கரெக்ட்.
இல்ல இல்ல சார், நான் சொல்றேன் நான் சார், அன்னைக்கு இருந்த காலங்கள் வேற, அன்னைக்கு இருந்த காலங்கள் வேற, இன்னைக்கு இருக்கிற காலங்கள் வேற. அதான் சொல்றேனே, இந்த ஷார்ட் டைம்ல இந்த ஒரு 10 மாத காலத்துல 11 மாத காலத்துல யாரு 1 கோடி உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒரு கட்சியை சொல்ல சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா சார், பேர் லிஸ்ட்ல வேணா சொல்லலாம்
சார் பாஜக இல்ல இல்ல இருங்க இருங்க, பாஜகவுக்கு மிஸ்டு கால் மூலமா எங்களுக்கு 80 லட்சம் உறுப்பினர்கள் வந்தாங்கன்னு சொன்னாங்க சார்.
சார், அது கிடையாது.
என்ன சார் ஓட்டு வாங்கினாங்க?
அது கிடையாது சார், அது கிடையாது சார்.
ஆப்ல நான் கூட ரெஜிஸ்டர், வெவ்வேறு ஜிமெயில் ஐடியில நான் கூட ரெஜிஸ்டர் பண்ணலாம் சார்.
இல்ல ஆப்பே கிடையாது சார். இது அப்படி கிடையவே கிடையாது சார். இது பாத்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடியை வச்சு தான் நீங்க உள்ளுக்குள்ள போக முடியும், டூப்ளிகேஷன் பண்ணவே முடியாது. நீங்க ஒரு முறை ரெஜிஸ்டர் ஆயிட்டீங்கன்னா உங்க ஓட்டர் ஐடியை வச்சு உங்க ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் வச்சு நீங்க போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்க உள்ளே போக முடியாது.
ம் ம்
நான் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர்டே 1 crore தாண்டி இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிறைய எங்களுக்கு வந்து மற்ற தமிழ்நாடு மட்டும்தான் சார் இதுல பண்ண முடியும். பாண்டிச்சேரி கூட இதுல பண்ண முடியாது, இப்போதைக்கு வந்து பண்ண முடியாது.
ம்
கேரளால இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 லட்சம் பேர் வந்து கொடுத்துருக்காங்க, உள்ள வந்து போகணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த டேட்டாலாம் நாங்க வந்து புல் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இவ்வளோ செல்வாக்கு இருக்கு.
ஓகே.
ஸோ மக்களோட நிச்சயமான கூட்டணி இருக்கு. கூட்டணியில இருந்து நல்ல பலமான கட்சிகள் கூட வந்து தாவைக்கோட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம். இல்ல இப்போ இந்த சின்ன இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசும்போது கூட போறது Vijay நம்பி போக முடியாது, அவர் ஒரு உறுதியான நிலைப்பாட்டுல இருக்க மாட்டாரு அப்படின்ற விமர்சனம் இருக்கு. பாமக தரப்புல அதே மாதிரி பாமக தரப்பு நீங்க வரணும், இப்ப அவங்க வெளியே இருக்கிற ஆப்ஷன் உங்களுக்கு அவங்க தான், அவங்க வரதுலயும் நிறைய தயக்கங்கள் இருக்கு. சோ இப்படி ஏதோ ஒரு இடத்துல கூட்டணி கட்சிகளை ஈர்க்கிற இடத்துல Vijay எதையோ மிஸ் பண்றாரோ?
இல்ல இல்ல சார், அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. அவர் ஒரு ஈர்ப்பு சக்தியா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு எல்லாருமே அவரை பத்தி பேசுறாங்க. இல்லைன்னா அவர் வந்து பேச மாட்டாங்க. மற்ற கட்சிகளோட ஏன் வந்து
இல்ல சார், அந்த ஈர்ப்பு அந்த பேசுறத கரெக்டா தவெக கேபிட்டலைஸ் பண்ணுதா, மிஸ் பண்ணிடுறாங்க. இப்ப அதிமுகவோட நீங்க கூட்டணிங்கிறது ஒரு நல்ல காம்பினேஷன், ஆனா இதை மிஸ் பண்ணிட்டீங்களே.
இல்ல சார், நீங்க வேணா சொல்லலாம் நல்ல காம்பினேஷன், பட் அந்த கட்சி தலைவர் தானே அதை வந்து முடிவெடுக்கணும்.
ஓகே சார், நீங்களும் ட்ரை பண்ணீங்கல்ல சார்.
இல்ல இல்ல நிச்சயமா நம்ம சார் இப்போ சொல்றோம், யாரு கூட நம்ம வந்து கூட்டணிக்காக முயற்சி பண்ணவே இல்லை.
ம்
ஆனா வரவங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணி மரியாதை கொடுத்தது உண்மை, பேசுனதுல வந்து கரெக்ட் தான்.
ம் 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 ம்
வராங்கன்னா ஒருத்தவங்க வந்து ரிசீவ் பண்ணி பேசுறாங்க. பட் நம்ம சொல்ற டேர்ம்ஸுக்கு அவங்க ஒத்து வரலன்னும் போது சார் ஒண்ணும் இல்லை சார், ஓப்பனா சொல்றேன் சார், எடப்பாடி அவர்களை வந்து முதலமைச்சராகிறதுக்கு இவர் கட்சி ஆரம்பிக்கல சார், புரியுதுங்களா?
ம்.
அவங்க சொன்ன டேர்ம்ஸ் என்னன்னா, எங்க நாங்க முதலமைச்சர், நீங்க எங்க கூட்டணி வாங்கினா அதுக்கு சாத்தியமே கிடையாது, வர அவசியமே கிடையாது. தொண்டர்களே ஃபர்ஸ்ட் ஏத்துக்க மாட்டாங்க
இல்ல நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அதிமுக Vijay தான் முதலமைச்சர்னு ஏத்திட்டு எடப்பாடி பழனிசாமி வருவார்னு எதிர்பார்க்கறீங்களா?
சார். நமக்கு அந்த ஆப்ஷனே இல்லைன்னு சொல்றோம்.
ம்.
நாங்க வந்து தனித்து எங்கள் தலைமைன்னு சொல்லும் போதே முடிஞ்சு போச்சு சார். அந்த கேள்விக்கு வந்து தலைவரே மாநாட்டிலேயே ரொம்ப Declare பண்ணிட்டாரு, ஓப்பனா வந்து சொல்றாரு, எங்கள் தலைமையில தான் ஆட்சி அமைப்போம், யார் எங்களை நம்பி வராங்களோ அவங்களோட வந்து ஆட்சி அதிகாரத்தை பங்குன்னு சொல்றோம், யாருமே கொடுக்காது.
Okay sir. ம் ம்.
நம்ம வந்து மந்திரி சபையில கூட இடம் கொடுப்போம் நம்ம சொல்றோம் கண்டி அந்த கட்சிக்காக போய் நம்ம வந்து வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது.
இல்ல சார், நீங்க சொன்ன மாதிரி இப்போ நாங்க தான் முதன்மை கட்சி, கூட்டணி ஆட்சி, எல்லாருக்கும் மந்திரி சபையில இடம்னு இவ்வளவு ஆப்ஷன் நீங்க ஓபன் பண்றீங்கல்ல, இதுவே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிஃபன், நீங்க அக்ரஷனா போகாம ஒரு டிஃபன் பண்றீங்க. திரும்ப அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது தொடர்ச்சியா பேசுபொருள் ஆகுது. அதை தவெக தரப்புல இருந்து புஸ்ஸி ஆனந்த் மறுக்கிறாரு, திரும்ப அது பேசுபொருள் ஆகுது. ரெண்டு தரப்புலயும் பேசுனாங்கன்னு இப்ப நீங்களே கன்ஃபார்ம் பண்றீங்க. சோ அப்போ அங்கேயும் நான் ரெண்டு கட்சிக்கும் மாற்று இல்லைங்கிறத Vijay திரும்ப இது பண்றாரு. இப்ப என்டிஏக்குள்ள Vijay வரப்போறாருங்கிற பேச்சுக்கும் Vijay தரப்புல இருந்து பெரிய ரியாக்ஷன் இல்லைன்னா, அப்ப இந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ரேஸ்ல இருந்து Vijay அவர் தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறாரா? நம்ம முதலமைச்சர் அளவுக்கு இல்ல, நம்ம இந்த இவங்க கூட இருந்துகிட்டு ஒரு 30-40 எம்எல்ஏ வச்சு ஒரு ஃபோர்ஸா மட்டும் இருந்துக்கலாம் அப்படிங்கறத அவரோட திட்டமா? அந்த திட்டத்தையே சொல்லிடுங்க ஓப்பனா.
சார், அவர் முதலமைச்சர் வேட்பாளர் தீர்க்கமா நம்புறதுனால தான் யாரோடும் வந்து போல. எங்கள் தலைமையில கூட்டணி சொல்றது காரணமே என்னன்னா, நாங்க ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருக்கிறதுனால தான் மக்களை நம்பி மட்டுமே வரோம் சார். இங்கே கோட்டருக்கும் கோழிக்கும் வந்து இங்க யாரும் வரல சார். பிரியாணி காசு கொடுத்தோ இல்லை வந்து பணம் கொடுத்தோ யாரையும் பர்ச்சேஸ் பண்ணல. எல்லாம் வந்து கொள்கையை ஏத்துக்கிட்டு அவரை வந்து தலைவரா ஏத்துக்கிட்டு வந்த கூட்டம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போக முடியல சார், ஒரு இடத்துக்கே போக முடியல. அந்த அளவுக்கு மக்களோட செல்வாக்கு இருக்கு. நான் சொல்றது தொண்டர்கள் ரசிகர்களே சொல்ல, காமன் பப்ளிக்கே இன்னைக்கு வந்து அவரை வந்து அவ்வளவு தூரம் வந்து சார் இல்ல சார், சார் நடிகர்ன்றது வேற சார்.
நடிகரை பார்க்க தானே சார். கமலுக்கு வந்த கூட்டத்தை பாத்தீங்களா சார்? கமல் எங்க போனாலும்
பட் இவருக்குன்னு தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வர்றதுன்றது மற்ற நடிகர்களுக்கு வந்து நடக்கல
மத்த இடங்கள்ல விஜய் வெளியில போகும்போது அவர் ஏர்போர்ட்டுக்கு வராரு போறாரு, பொது இடங்கள்ல அவர் தெரியாது. இப்போ வந்து போறாரு நீங்க சொல்லிட்டு போயிடுறீங்க. அந்த இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணிடுறாங்க. அப்ப அது கூட்டம் இருக்கிற மாதிரி காட்டுறீங்க.
சார். உண்மையிலேயே கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணா அந்த அந்த இடத்த வந்து நம்ம நகரவே முடியாது. ஆனா இது தானா, ஆமா நிச்சயமா அந்த மாதிரி அதிகமாக தான் வரும்.
ஓ, இதுவே இன்னும் அதிகமா வரும்ன்றீங்களா?
பட் நீ என்னதான் வந்து எதிர்கட்சிகள் என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் 2026 களம் திரு விஜய் அவர்களுக்கானது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. எங்களுக்கு வந்து ரூட் ரொம்ப கிளியரா இருக்கு. நிச்சயமா நாங்க ஆட்சி பிடிப்போம்
இன்னமுமே தவெக வெர்சஸ் திமுகங்கிறது தான் களம்னு உறுதியா நம்புறீங்களா?
சார். தவெக திமுக பண்றது மட்டும் கிடையாது, மக்களுக்கு எதிராக இங்க யாரெல்லாம் வந்து செயல்படல அவங்க எல்லாருமே எதிரி தான்.
இல்ல சார், இப்ப இங்க ஆளுங்கட்சியா திமுக தானே இருக்காங்க. விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேத்துக்கும் தான் போட்டி, மூணாவது என்டிஏ ஒரு பொருட்டே இல்லைன்ற இதுலதான் இப்பவும் இருக்கீங்களா?
ஆமா நிச்சயமா சார். தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து நோட்டாவோட தான் சார் போட்டி போட்டு இருந்தாங்க. ஒன்னும் இல்லை, அவங்க தனியா நிக்க சொல்லுங்களேன். அதிமுக கூட்டணி இல்லாம இப்ப இருக்கிற எம்எல்ஏக்குள்ள கூட அதிமுகவோட கூட்டணி வச்சுதான் வந்தாங்க. தனிப்பட்ட முறையில இங்களுக்கு தமிழ்நாட்டுல அவங்களுக்கு வந்து செல்வாக்கு கிடையவே கிடையாது. இருக்கிற ரியாலிட்டி அதுதான். இன்னைக்கு வந்து அதிமுக வந்து அவங்களோட போனது வேணா பிஜேபிக்கு வேணா அது பலன் அளிக்கும்னு, அதிமுக எந்த விதத்துல பலன் அளிக்கும்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை
சார், ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 35ல இருந்து 38% வாக்கு வச்சிருக்காங்க. அதிமுக தனியாவே 20% வாக்கு வச்சிருக்காங்க. நம்ம இப்பதான் களத்துக்குள்ள வந்திருக்கோம். திமுக ஆல்ரெடி அவங்க ஒரு 35-36% வாக்கு வச்சிருக்காங்க. நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்களும் ஒரு 38-39% வாக்கு எடுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு கூட்டணி பலமாகவோ இல்ல வந்து ஒரு செல்வாக்கு ரீதியாகவோ இல்ல ஒரு கட்சி கட்டமைப்பு ரீதியாகவோ தவெக இருக்காங்கிறதான கேள்வியே.
சார் குட்கிராமங்களோட கட்டமைப்பு இருக்கு சார். கட்டமைப்பு இல்லாம கிடையாது. திமுக அண்ணா திமுக அடுத்து சார் இன்னும் 6 மாவட்டம் மட்டும்தான் சார் செலக்ட் பண்ணியாச்சு.
சார், மாவட்ட செயலாளரே போட்டு முடிக்கலன்னு சொல்றாங்களே சார். ம்
இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படலை.
ம்
ஆல்ரெடி அந்த மாவட்டங்கள்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படலை, அவ்வளவுதான். அதுக்காக மாவட்ட செயலர் இல்லாமலாம் கிடையாது.
ம்
எல்லா தொகுதிகள்லாம் வந்து வேலை நடந்துட்டு தான் இருக்கு.
ம்
எல்லா கிளைக்கழகங்களையும் வந்து கட்டமைப்பு வந்து பலமா இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம் ம்
இப்போ வந்து கூடிய விரைவில் வந்து அறிவிப்பாங்க. அதோட அது ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாது.
ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேற்று பேசின மாதிரி அவ்வளோதான், ஜூன் மாசத்துல இருந்து பார்க்க போறீங்க, எங்களோட நாங்கள் வியூகம் கரெக்டாக வகுத்து வச்சிருக்கோம், அதுபடி தான் போக போறோம் அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இப்போ ஜூன்ல இருந்து தேர்தல் வேலை ஆரம்பிச்சிடும்னு எடுத்துக்கலாமா?
இப்பவே வேலை நடந்தது தான் சார் இருக்கு. ஏன் நம்ம வந்து ஜூன் மாசம் போனோம்?
ம் ம்
தலைவர் வந்து ஷூட்டிங்ல இருக்காரு. அதை தாண்டி தொண்டர்கள் வந்து சரி, கட்சியோட அடுத்த கட்ட நிர்வாகிகள் சொல்லி தலைமை கழகத்துல வந்து தினமும் வந்து மீட்டிங் நடந்துட்டு தான் இருக்கு. அவங்க கொடுத்த அஜெண்டா
நடக்குது டெய்லி மீட்டிங்ல அந்த ப்ராப்பர் கட்சிக்கான வேலைகள் போயிட்டு தான் இருக்கா?
அதெல்லாம் போயிட்டு தான் சார் இருக்கு.
ஆனா முன்ன மாதிரி தவெக பெரிய அளவுக்கு செய்திகள்லயோ இல்ல ஒரு நீங்க கொடுக்குற ரிலீஸ்லயோ அந்த அளவுக்கு ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கே சார். ஒரு கவனம் குவியல் இல்லாம இருக்கே.
இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது சார். 24 மணி நேரம் ஃபிளாஷ் நியூஸ் போட்டுட்டு இருக்க முடியாது சார். அந்த வேலைகள் வந்து போயிட்டு தான்.
கட்சிக்கு அது முக்கியம் இல்ல சார்.
இல்ல இல்ல
இபிஎஸ் மேல வைக்கப்பட்ட விமர்சனமே என்ன, அவரு முறையா எதிர்கட்சியா செயல்பட மாட்டாரு. அப்ப அண்ணாமலை செயல்படுற அளவு கூட இபிஎஸ் செயல்பட மாட்டாருன்னா என்ன அர்த்தம்னா விசிபிலிட்டி தானே. அந்த இடத்துல தவெக ரொம்ப மங்கி போயிருக்க மாதிரில இருக்கு.
இல்ல இல்ல சார், அப்படிலாம் வந்து கிடையாது. வேலைகள் வந்து துரிதமா போயிட்டு இருக்கு.
ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி.